Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, அமெரிக்காவில் இருக்கிற ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஒன்று நம்ம அன்றாட வாழ்க்கையில் சாப்பிடக்கூடிய வெண்ணெயை காற்றுலேருந்து தயாரிச்சிருக்காங்க. அது எப்படி தயாரிச்சிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் மைக்ரோசாஃப்ட்னா என்னன்னு தெரியும். இன்றைக்கி உலகத்தில் உள்ள எல்லா கம்ப்யூட்டரும் மைக்ரோசாஃப்ட் மூலமாக தான் ஒர்க் ஆகுது. ஐ மீன், நம்ம கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் கம்பெனியை சேர்ந்தது தான். ஸோ இந்த சாஃப்ட்வேரை பேஸ் பண்ணி தான் மித்த எல்லா சாஃப்ட்வேருமே நம்ம லேப்டாப், டெஸ்க்டாப் எல்லாத்துலேயும் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். அப்படிப்பட்ட இந்த சாஃப்ட்வேருடைய இணை நிறுவனரான பில்கேட்ஸோட ஒன் ஆஃப் the partner தான் இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி சேவர். இந்த சேவர் பார்த்தீங்கன்னா காற்றுல இருந்து வெண்ணெயை தயாரிச்சிருக்காங்க. இதை எப்படி தயாரிச்சிருக்காங்கன்னா, ஒரு தெர்மோ கெமிக்கல் முறையில் காற்றுல இருக்கிற CO2 எனப்படும் கார்பன் டை ஆக்சைடையும், CO2ன்றது நம்ம கெமிஸ்ட்ரியில் நம்ம சின்ன வயசில் படிச்சிருந்திருப்போம். இந்த கார்பன் டை ஆக்சைடு எதுலேருந்து வருதுன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய காரு, பைக்கு, தொழிற்சாலைகள், ஃபேக்டரிகள், இந்த மாதிரி சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடிய டீசல் பெட்ரோல்லேருந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. ஸோ இந்த CO2 எனப்படும் கார்பன் டை ஆக்சைடை சேகரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன எடுக்கிறாங்கன்னா, நீராவியிலிருந்து வெளிவரும் ஹைட்ரஜன் அணுக்களை எடுக்கிறாங்க. நீராவின்றது நம்ம தண்ணி கொதிக்கும் போது ஆவியாக வருது இல்லை, அதுதான் நீராவின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஹைட்ரஜன் அணுக்களை எடுத்துக்கிறாங்க. இந்த கார்பன் டை ஆக்சைடையும் ப்ளஸ் ஹைட்ரஜனையும் ஒன்றா கலந்து இது கூட பியூர் ஆக்சிஜனை கலக்குறாங்க. ஆக்சிஜன் மீன்ஸ் இயற்கையிலேருந்து வெளியே வரும்ல, இந்த மரத்திலிருந்து வெளியே வரும்ல அந்த காற்று தான். அதுதான் வந்து நம்ம சுவாசிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த கார்பன் டை ஆக்சைடு, ஹைட்ரஜன், oxygen இது மூணையும் ஒன்றா கலந்து தான் இந்த வெண்ணெய் தயாரிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது தயாரிக்கிறதுக்கு விலங்கு அல்லது காய்கறி கொழுப்புகள் எதுவும் நாங்கள் யூஸ் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பூமி வெப்பமாகறதுக்கு முக்கிய காரணம் இந்த CO2 எனப்படும் கார்பன் டை ஆக்சைடு தான். இதனால தான் சுனாமி, நிலநடுக்கம், புயல் இதெல்லாம் வந்து உருவாகுது. ஸோ இந்த கார்பன் டை ஆக்சைடு யார் மூலமாக வெளியே வருதுன்னா நம்ம மூலமாக தான் வெளியே வருது. நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய டீசல், பெட்ரோல், வெஹிக்கிள், தொழிற்சாலைகள் இதெல்லாம் வந்து இயற்கைக்கு மாறானது. ஆனால் நம்ம வந்து நம்மளோட நாட்டை வல்லரசாக்குறன்ற பேரில் ஆற்றுல இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளியாச்சு, மலையெல்லாம் சுரண்டி வித்தாச்சு, இயற்கையை ஓரளவுக்கு வேணுங்கிற அளவுக்கு வச்சு செஞ்சாச்சு. இப்படியே நம்ம நாடு வேலைவாய்ப்பு, டெக்னாலஜி, நம்ம நாடு உலகத்திலேயே டாப்ல வரணும் அப்படின்ட்டு நம்ம போயிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு காலத்தில் ஆக்சிஜனே இல்லாமல் போயிடும். இன்றைக்கி நம்ம சயின்டிஸ்ட்லாம் ராக்கெட் லான்ச் எதுக்கு அனுப்புறாங்கன்னா, வேற ஏதாவது ஒரு கோளில் இல்லை கிரகத்தில் ஆக்சிஜன் இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கிறது தான் இவங்களுக்கு பெரிய டார்கெட்டாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஆக்சிஜன் வந்து நம்ம பூமியில் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் நம்ம இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை கெடுக்கிற விதமாக நம்ம மலைகளை, காடுகளை, ஆற்றுல இருக்கிற மணல்களை இதெல்லாத்தையும் நம்ம ரொம்ப வேகமாகவே அழிச்சிட்டு இருக்கோம். இப்படியே போச்சுன்னா இந்த உலகம் கண்டிப்பாக ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். நம்ம உலகம் தோன்றி இவ்வளோ இயற்கை வளங்கள் உருவாகிறதுக்கு பல மில்லியன் ஆண்டுகள் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம வரலாற்றில் இருக்கு. ஆனால் நம்ம வெறும் 100 வருஷத்துக்குள்ளேயே எல்லா இயற்கை வளங்களையும் அழிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காற்றுலேருந்து வெண்ணெய் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த கெட்ட காத்தான கார்பன் டை ஆக்சைடுலேருந்து வெண்ணெய் தயாரிக்கிறது ஒரு விதத்தில் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, இன்னைக்கு உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் தான் மட்டும் வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட சந்ததி, அவங்களோட குழந்தைகள் அவங்க மட்டும் வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட காலம் முடியும் தான் போகும். நம்மளோட குழந்தைகளுக்காக தான் நம்ம வந்து பணம் சம்பாதிப்போம். ஆனால் இயற்கையை அழிக்கிறதுனால நமக்கு பின்னாடி ஒரே ஒரு ஜென்ரேஷன் மட்டும் உருவாக போகிறதில்ல. நம்மளோட குழந்தைங்களோட குழந்தை, அவங்களோட குழந்தை, அவங்களோட குழந்தைன்னு சொல்லி அதை அப்படியே நீண்டுகிட்டே போவோம்.
நம்ம வந்து நம்ம குழந்தை நம்ம புள்ள அப்படின்ட்டு அவங்கள மட்டும் நம்ம யோசிப்போம். ஆனால் அவன் மேரேஜ் பண்ணி அவனுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கும், அதையும் யோசிக்கணும். அவன் மேரேஜ் பண்ணி அவனுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கும், அதையும் யோசிக்கணும். இதெல்லாம் யோசிச்சா மட்டும்தான் நம்ம இந்த இயற்கை வளங்களை அழிக்கணுமா அப்படின்ட்டு ஓரளவுக்காவது யோசிச்சு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.